எப்படி தொடங்கி இருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஒரு கட்சி இந்தியா முழுக்க ஆளுகிற கட்சி மதுரையில கலவரத்தில் கணக்கு தொடங்குகிறது தேர்தல் வரப்போகிறது என்றால் அவர்கள் வேலை செய்கிற விதம் என அகில இந்திய கட்சி இல்லையா அகில இந்தியாவில் பிஜேபி என்கிற கட்சி எப்படி வேலை செய்யும் என்றால் தேர்தல் வருவதற்கு முன்னால் அங்கங்க கலவரம் வரும் அந்த கலவரங்களை உருவாக்குவார்கள் சில இடங்களில் குண்டு வெடிக்கும் குண்டு வெடித்த உடனே யார் குண்டு வைத்தது என்று அவசர அவசரமாக எஃப்ஐஆர் போடப்படும் அந்த எஃப்ஐஆர்ல பெயர் தெரியாத அடையாளம் தெரியாத நபர்கள் என்று சொல்லாமல் குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய பெயர்களில் அந்த புகார்கள் பதியப்படும் ஆனால் கொஞ்ச நாள் அந்த வழக்கு விசாரணை நடக்கும்போது தெரியும் அந்த குண்டு வைத்தவர்களில் பல பேர் சாமியார்கள் பல பேர் அவர்களுடைய கட்சி பொறுப்பாளர்கள் பல பேர் சொந்த வீட்டுக்கே குண்டு வைத்துக் கொண்டவர்கள் சொந்த பைக்கை எரிப்பவர்கள் இதன் மூலமாக தன்னை பெரிய மனிதராக ஆக்கிக் கொள்ளுகிறவர்கள் இப்படியான ஒரு கட்சி இந்தியாவில் எல்லா இடத்திலும் குறைந்தபட்சம் தனித்து நின்று ஒரு இடத்தையாவது வெல்ல வேண்டும் என்கிற ஆசைப்படுகிற கட்சியால் தனியாக நிற்கவே முடியாத இடமாக இருப்பது தமிழ்நாடு இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் அப்படி பக்குவப்படுத்தப்பட்டது அப்படிப்பட்ட இந்த மாநிலத்தில் அண்மையில அவர்கள் செய்ய தொடங்குகிற வேலை என்பது மக்களை மத கலவரத்துக்கு தயாரிப்பது இப்ப இப்படி ஒரு கட்சி ஒரு வேலையை செய்யும் பொழுது நாம் பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம் ஆக ஒவ்வொரு கட்சியும் இப்படி தங்களுடைய வேலைகளை தொடங்குவார்கள் ஒரு கட்சிக்கு தேர்தல் சின்னம் கிடைக்குமா முடக்கப்படுமா என்று ரெண்டு தரப்பும் கோர்ட் வாசல்ல நின்று கொண்டிருக்கிறது இப்படி ஒவ்வொருவருடைய செயல்பாடு ஒரு மாதிரி இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த வரலாற்று இயக்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் அறிவித்துவிட்டார் அது எங்கள் உயிர் கொள்கை உயிர் என்கிற உரிமை அது மொழி போராட்டம் இரண்டாவது அடிப்படை உரிமை நம்முடைய மாநிலங்களவை மக்களவை இவற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட போகிற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வடமாநிலங்களை விட குறைந்துவிடக் கூடாது என்கிற எச்சரிக்கை இந்த இரண்டும் தான் இன்றைக்கு இந்திய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டின் முதல்வர் பேசுவதை பெரும்பாலும் வட இருப்பவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கேயோ இருக்கோம் அவங்க எங்கேயோ இருக்காங்க நமக்கு ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டராவது தொலைவு இருக்குது ஆகையினால அவங்களுக்கு நம்மை பற்றி நம்முடைய அரசியலை பற்றி எதுவும் தெரியாது பொதுவாக அவர்கள் நம்மை பற்றி நினைத்து கொண்டிருப்பதென்றால் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இந்தி மொழியை வெறுப்பவர்கள் இவர்கள் இந்திய ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் இந்தியாவின் பிற மாநிலங்களோடும் ஆட்சியோடும் மத்திய ஆட்சியோடும் ஒன்றுபட்டு இருக்க மாட்டார்கள் என்கிற ஒரு கருத்து மட்டும்தான் அவர்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் ஆனால் இப்பொழுது இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் நம்முடைய முதல்வர் அவர்கள் தெரிவித்த அந்த கருத்து எல்லா இடத்திலும் ஹிந்தி வேண்டும் என்று பேசுகிறீர்களே இந்தி மொழியால் இத்தனை மொழிகள் அழிந்திருக்கின்றன தெரியுமா அந்த கருத்தை அந்தந்த மொழி பேசுகிற மக்கள் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள் அவர்கள் அதை பற்றி தங்கள் கவலையை வெளிப்படுத்துகிறார்கள் ஆமாம் தமிழ்நாட்டின் முதல்வர் சொன்னது என்று ஒரிசாவிலும் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் தங்கள் மொழியை பறிகொடுத்த மக்கள் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள் இந்த வரலாறு இதற்கு முன்னால் தமிழ்நாட்டை பார்த்து பயந்த காலத்தில் இருந்து இப்போது வேறு ஒரு புதிய திசையில் பயணிக்கிறது இன்னும் சில பேர் நம்மை பார்த்து நாங்கள் தான் ஒரு சீட்டு கூட குறையாதுன்னு சொல்லிவிட்டோமே அமித்ஷா சொல்லியிருக்கிறாரே அப்புறம் எப்படி எம்பி சீட்டு குறைஞ்சு போயிடும்னு நீங்க பேசுகிறீங்க என்று கேட்கிறார்கள் ஏன் கற்பனையாக பயத்தை உருவாக்குகிறீர்கள் என்றும் சொல்லுகிறார்கள் ஆனால் உண்மை என்ன இந்திய அரசியல் சட்டத்தின்படி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த தொகுதிகள் மறு சீரமைப்பு செய்யப்பட வேண்டும் அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இந்த எம்பிக்கள் எண்ணிக்கையை மறுபடி மாற்றி இருக்கணும் ஆனால் அப்பொழுது ஒரு திருத்த சட்டத்தை போட்டு இன்னும் இருபத்தஞ்சு ஆண்டுக்கு நாங்கள் இதை மாற்ற போகிறது இல்லை என்று ஒரு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் உருவாக்கப்பட்டது சரி இருபத்தஞ்சு ஆண்டு முடிஞ்சு போச்சு அப்ப காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஆண்டு முடிஞ்சா ரெண்டாயிரத்தி ரெண்டுல சென்சஸ் எடுத்திருக்கணும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்த கணக்கெடுப்பின் படி எவ்வளவு பேருக்கு ஒரு எம்பி அப்படின்னு மாத்தி இருக்கணும் அன்றைக்கு பிஜேபி ஆட்சி மறுபடியும் பிரச்சனை ஏன் பிரச்சனை என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி படி எம்பிக்களை உருவாக்கினால் முதல்ல அஞ்சு லட்சம் பேர் அப்புறம் பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இப்படி வந்துகிட்டே இருக்கு ஆனால் கடந்த நாற்பது ஆண்டுகளாக குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தி மக்கள் தொகை எண்ணிக்கையை குறைத்ததால் கட்டுப்படுத்தியதால் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை உத்தரப்பிரதேசத்தை போல மத்திய பிரதேசத்தை போல ராஜஸ்தானை போல பன் நிதானமாக இந்த அதிகமாயிருக்காங்க உட்பட்டு எவ்வளவு மக்கள் தொகை பெருகுமோ அந்த அளவுக்கு தான் நாம உருவாகி இருக்கிறோம் அப்ப அவங்களுக்கும் எண்ணிக்கை அதிகரித்து நம்ம எண்ணிக்கையும் கணக்கு போட்டா இன்றைக்கு இருக்கிற வேறுபாட்டை விட மிக அதிகமான எண்ணிக்கையில உத்தரப்பிரதேசம் ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் மூன்று மாநிலத்தில் இருக்கவங்க மட்டுமே சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியும் இதுக்கான அறிவிப்பு எதையும் ஒன்றிய அரசு புதிதாக கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் செய்த போது அந்த சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது திருத்த சட்டத்தில் மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படும் இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவை மக்களவையில பெண்களுக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு கொடுக்கிற சட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று மோடி அரசு நிறைவேற்றியது ஆனா நிறைவேற்றின உடனே அது ஏன் வரல அப்படின்னு கேட்டா என்ன சொன்னாங்க சென்சஸ் எடுக்கணும் மறுசீரமைப்பு நடக்கும் அப்பொழுது பெண்களுக்கு எந்த தொகுதி என்று முடிவு செய்வோம் அதுக்காக தான் அதை ஆறுக்கு தள்ளி வச்சாங்க அடுத்தது திடீர்னு ஒரு பார்லிமெண்ட் கட்டுனாங்க நம்ம ஊர்ல பழைய ஊர்ல எல்லாம் வந்து இந்த பரதேசி மடம்னு சொல்லுவாங்க பண்டாரங்கள் பரதேசிகள் ஆனால் அவங்கெல்லாம் வந்து தங்குறதுக்கு அப்படின்னா அதாவது பண்டாரங்கள் இருக்கவங்க கோயிலுக்கு வழிபடுறவங்களாக இருக்காங்க அவங்கள சொல்லல இந்த வெளியூர்ல இருந்து வர்றவங்க பரதேசின்னா வெளியூர்காரர் அர்த்தம் வேற ஊருக்காரர் அவ்வளவுதான் அது அந்த மாதிரி வெளியூர்காரங்க வந்து தங்கி போடுவதற்கு ஒரு காவி கலரில் ஒன்று அடித்து வச்சுருப்பாங்க அது அழுக்கு தெரியாது அதுலேயே பெருசாக ஒன்று டிசைன் பண்ணி டெல்லியில் கட்டி அங்கே நம்ம அண்ணன்லாம் இருக்காங்க அதான் கேட்குறாரு அப்போ பரதேசிகளான்னு அவங்க எப்பயுமே அவங்களுக்கு நம்ம பரதேசி தான் நமக்கு அவங்க பரதேசி தான் அவங்க எப்போவும் நம்மளை அவங்களாம் பார்த்ததில்லை நம்ம ஆட்களாக அவர்கள் நடந்து கொண்டதும் இல்லை அப்படி கட்டி இருக்கிற அந்த பாராளுமன்ற கட்டிடத்துக்கு கிட்டத்தட்ட எண்ணூத்தி எண்பது சீட்டு உட்கார மாதிரி கட்டி இருக்காங்க முதல்ல கான்ஸ்டியூஷன்ல இருக்கு ரெண்டாவது பெண்களுக்கு இடஒதுக்கீடு செய்யும் போது நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்சஸ் படி நடத்துவோம் சொல்லி இருக்காங்க மூணாவது அந்த மாதிரி எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு வேண்டிய அளவுக்கு பார்லிமெண்ட் அவங்க பெருசா கட்டி இருக்காங்க ஐநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கிற ஒரு பாராளுமன்றத்துக்கு மக்களவைக்கு எண்ணூத்தி எண்பது பேர் உட்காருகிற அளவுக்கு ஒரு கட்டடத்தை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை ஆக அவர்களுடைய நோக்கம் திட்டம் இது நடக்கும் என்பதற்கு எல்லா ஏற்பாடும் நடந்துருச்சு இத இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் யோசிக்கல உணரல இப்படி வரும் அப்படின்னு எதிர்பார்க்க கூட இல்லை இந்த நேரத்தில் அடுத்த ஆண்டு தேர்தல் முன்னால் இப்படி ஒரு என்பதை உணர்ந்து அதை எடுத்து சொல்லி இந்த மாதிரி மாற்றம் வந்தால் தமிழ்நாட்டுக்கும் தென் மாநிலங்களுக்கும் பாதிப்பு வரும் என்பதை அறிவித்த ஒரே தலைவர் முதல்வர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தான் அப்ப உடனே இங்கே வராரு யாரு நம்ம அமித்ஷா அவர் வந்து என்ன சொல்லுகிறார் உள்துறை அமை பாதுகாப்பு அமைச்சர் அவர் என்ன சொல்லுகிறாருன்னா அப்படிலாம் நடக்காது உடனே இந்த ஊர்ல இருக்கிற நம்ம பிஜேபி நண்பர்கள்லாம் தான் சொல்றாரு வாயில சொன்னா நம்ப மாட்டீங்களா நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்தாலே நம்ப முடியாது நீங்க சொல்லுகிற உறுதிமொழி கோர்ட்ல போடுற அபிடவிட்டையே பின்பற்ற மாட்டாங்க பாபர் மசூதிக்கு போய் கரசேவை செய்ய போறோம்னு தான் உலகத்துல யாருமே கரசேவையை கடப்பாரை வச்சு செய்வாங்கன்னு யாரும் கற்பனையே பண்ண மாட்டாங்க ஆனா கோர்ட்லயே சொல்லிட்டு உறுதிமொழி கொடுத்துட்டு அங்க போய் இடிச்சிட்டு வந்தவங்க தான் இவங்க ஆக கோர்ட்டுக்கு இவங்க கொடுக்கற உறுதிமொழியினுடைய மரியாதையே அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா இவங்க சொல்ற வாய்மொழி உத்தரவாதத்தை எண்ணி நம்பி நாம் ஏமாந்தால் அடுத்த தேர்தலில் என்ன நடக்கும் என்கிற தொலைநோக்கோடு தமிழ்நாட்டின் முதல்வர் விடுத்த அறிக்கை இன்றைக்கு இந்தியா முழுக்க பரபர பத்துது கர்நாடக முதலமைச்சர் பேசுகிறார் ஆந்திராவில் பேசுறாங்க தெலுங்கானாவில் பேசுறாங்க கேரளாவில் பேசுறாங்க இனி வடமாநிலங்களிலும் சிறிய மாநிலங்கள் அதை பேச தொடங்குவார்கள் இது ஏற்பட்டிருக்கிற ஒரு புதிய பெரிய மாறுதல் அடுத்தது மும்மொழி கொள்கை இன்னைக்கு இதுதான் இவங்களுக்கு ஒரே ஒரு குறை கூப்பாடு மும்மொழி கொள்கை நல்லா இன்னொரு கத்துக்கிட்டா என்னங்க கத்துக்கிட்டா தப்பே கிடையாது யார் விரும்பினாலும் எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம் ஆனால் ஒரு அரசு பள்ளியில படிக்கிற ஒரு ஏழை குழந்தைய நீ மூணாவதா ஒரு மொழி படிக்கணும் அதுலயே நாற்பது மார்க் வாங்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டா ஏற்கனவே பத்தாவது படிக்கும் போது ஃபெயில் ஆகிற குழந்தைங்க எந்த பாடத்தில் ஃபெயில் ஆவாங்கன்னா இங்கிலீஷில் ஃபெயில் ஆவாங்க அதையும் மீறி அவங்க போராடி படித்து தான் அடுத்து கல்லூரிக்கு வர்றாங்க அப்படி படித்ததுனால இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது அந்த இன்னொரு மொழி படிப்பதே பெரிய போராட்டமாக இருக்கும்போது மூன்றாவது ஒரு மொழியாக படிக்கணும் அதில் நாற்பது மார்க் வாங்கணும் இதுக்கு ஒரு புதிய கல்வி கொள்கை தேசிய கல்வி கொள்கை இதை ஏத்துக்கிட்டாதான் உங்களுடைய கல்வி திட்டத்துக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்போம் என்று சொல்லுகிற இப்படிப்பட்ட ஒரு கொடூர மனம் படைத்த ஆட்சியாளர்களை இந்தியா இதுவரை சந்தித்தது இல்லை இதுக்கு முன்னால காங்கிரஸ் காலத்திலையும் இந்த பிரச்சனை இருந்திருக்கு காங்கிரசும் இந்தி திணிப்பா அப்பப்ப சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க ஆனால் எதிர்ப்பு வந்தால் அதை போட்டு நம்ம தலையில அழுத்த மாட்டாங்க இதை செஞ்சாதான் பணம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னதில்லை இதற்கும் மாறாக காங்கிரசினுடைய இளைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி என்பதை ரெண்டு பேரும் மத்திய அரசும் மாநில அரசும் முடிவு செய்கிற அந்த பொதுப்பட்டியல்ல இருந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு மாற்றுவோம்னு சொல்லி அப்படி மாற்றினால் இவங்க அதில் தலையிட முடியாது ஆனா அது நடப்பதற்கு முன்னால நீங்க இதை ஏத்துக்கலன்னா உங்களுக்கு பணமே கொடுக்க மாட்டோம் என்று சொல்லுகிற ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில் நடக்குது அதை வெளிப்படுத்தி அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பேசக்கூடிய அந்த சூழலும் தகுதியும் தமிழ்நாட்டு முதல்வருக்கு மட்டும்தான் இருந்தது இருக்கிறது சில பேர் கேட்டாங்க இந்த மூணாவது மொழி அப்படின்னு சொல்றாங்களே தனியார் பள்ளியிலலாம் பிள்ளைங்க படிக்கிறாங்களே ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க கூடாது இது ஒரு முக்கியமான கேள்வி இந்த மூணாவது மொழியாக ஹிந்தி படித்தவங்க ஃப்ரெஞ்சு படித்தவங்க வேற ஏதோ ஒரு மொழி கூட படிச்சிருக்காங்க அப்படி படித்த யாரும் அந்த மொழியால் உயர்ந்ததாக நமக்கு தெரியல அந்த மொழியை படித்த அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சதாகவும் தெரியாது ஆனால் அரசு பள்ளிகளில் படிக்கிற ஐம்பது லட்சம் மாணவர்களுக்கு அவங்க வாழ்க்கை வாழ்வாதாரம் முக்கியம் அவங்க தமிழ் படிக்கணும் உலகம் முழுக்க போறதுக்கு இங்கிலீஷ் படிக்கணும் இது ரெண்டு தான் தமிழ்நாடு அரசின் கொள்கை என்பதை இந்தி திணிப்பு எதிர்ப்பது எங்களுடைய கொள்கை என்று அறிவித்திருக்கிறார் நம்முடைய முதல்வர் உரிமை பிரச்சனை என்பது தொகுதிகளை மாற்றுகிறோம் என்கிற பெயரில் நம்முடைய பிரதிநிதிகள் எண்ணிக்கை வட மாநிலங்களை விட குறைந்து கூடாது இந்த இரண்டும் அவருடைய பிறந்த நாள் செய்தியாக இன்றைக்கு பேசப்படுகிறது ஒரு ஆட்சியாளர் என்பவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா யார் மாதிரி இருக்க கூடாது நீங்க ரெண்டு நாள் பத்திரிகையில பார்த்திருக்கலாம் தொலைக்காட்சி செய்திகள்ல படிச்சிருக்கலாம் உக்ரைன் அப்படின்னு ஒரு சின்ன நாடு உக்ரைன் உங்களுக்கு அந்த பேர் ஞாபகம் ரஷ்யாவோட போர் நடந்து அப்படி போர் நடக்கும் போது தமிழ்நாட்டில இருந்து அங்க மருத்துவம் படிக்க போன பல மாணவர்கள் நூற்று கணக்கான மாணவர்கள் மாட்டிக்கிட்டாங்க அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்கு இந்திய அரசு எந்த முயற்சியும் எடுக்கல மாறாக என்ன பேசினாங்கன்னா நீங்க ஏன் அங்க படிக்க போனீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களால விமானம் அனுப்பி அவங்களை கூப்பிட முடியாட்டி தமிழ்நாடு அரசு முயற்சி எடுத்து எங்கள் மாணவர்களை காப்பாற்றி கொண்டு வரும் என்று நம்முடைய மத்திய அரசு அந்த இறங்கி இருந்த மாணவர்களை இங்க கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுச்சு அந்த உக்ரைன் என்கிற ஒரு சின்ன நாடு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தொகையை விட கம்மி தான் அந்த நாட்டின் மீது ரஷ்யா வந்து எப்பையும் படை எடுத்துக்கொண்டே இருக்கும் ரஷ்யா அந்த நாட்டை தன் கையில எடுக்கிறதுக்கு தான் இருக்கும் சண்டை அந்த அந்த எதிர்த்து பிரதமர் அவருக்கு ஆயுதங்கள் கொடுத்த அமெரிக்கா உதவி செஞ்ச அமெரிக்கா அந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அந்த அதிபர் ஜெலன்ஸ்கிய கூப்பிட்டு நீங்க சண்டையை முடிச்சுக்கங்க அப்படின்னு சொல்றாரு நாங்க தானே போராடிக்கிட்டு இருந்தோம் என்ன இந்த மாதிரி திடீர்னு பேசுறீங்க நாங்க எப்படி சண்டையை முடிக்க முடியும் என்று உக்ரைன் அதிபர் கேட்கிறார் அப்படி கேட்கும் போது அந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் மக்கள் மண்டபத்துக்குள்ள நுழை அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுவோம் நண்பர்களே அந்த உக்ரைன் நாட்டு அதிபர் அமெரிக்காவினுடைய உதவியை பெற்று அந்த சண்டையை நடத்தி கொண்டிருக்கிறவர் ஆனால் அவரை அழைத்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் அவருடைய துணை அதிகாரியும் உட்கார வைத்து கொஞ்சம் அவமானப்படும்படியாக கொஞ்சம் அல்ல நல்லாவே அவரை மிரட்டும் துணியில் பேசிட்டாங்க அந்த பேச்சை அவர் விரும்பவில்லை நீங்கள் என்ன இந்த மாதிரி பேசுகிறீங்க என்று எதிர்த்து கேட்குறார் அவங்க கேட்குறாங்க நீ என்ன எங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுற நீ வாக்குவாதம் பண்ணுற முறை சரியில்லையேங்கிறாங்க அவர் கோபமாக பேசுறாரு அந்த காட்சியெல்லாம் பார்த்தா பத்திரிகையில் படித்தா கிட்டத்தட்ட ஜாக்சன் துறைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் நடந்த வசனம் மாதிரி அந்த போர் வார்த்தை போர் மாதிரி நடக்குது அவர் வெளியில் வர்றார் வெளியில் வந்து இன்னைக்கு லண்டனுக்கு போறாரு லண்டன் பிரதமர் அவரை வரவேற்கிறார் இது ஒரு உலக அரசியல் நிகழ்வு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அது ஒரு சின்ன நாடு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தொகையை விட குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் அங்க மக்கள் இருக்காங்க அந்த நாட்டுக்கு ரெண்டு பக்கமும் பாதிப்பு ரஷ்யாவாலையும் மிரட்டல் அமெரிக்காவாலையும் மிரட்டல் அப்படிப்பட்ட ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்ப்போட அழைப்பின் பேரில் அந்த வெள்ளை மாளிகைக்குள்ள போய் அவர் பேசுகிற அந்த அதிகார தோரணை சரியில்லை உங்க பேச்சு சரியில்லை நீங்க சொல்றத நாங்க ஒத்துக்க முடியாது அப்படின்னு எதிர்த்து பேசிட்டு அவங்க மிரட்டுறாங்க உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில வர்றாரு இன்னொரு காட்சி யோசிச்சு பாருங்க அதே அமெரிக்க அதிபர் ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு உத்தரவு போடுறாரு விசா முடிஞ்சு போய் அதிகமாக நாட்களில் தங்கி இருக்கக்கூடிய இந்தியர்கள் நாடு கடத்தப்படுவாங்க எல்லா நாட்டிலும் நடத்துவாங்க அந்த உக்ரைன் நாட்டை நீங்க ரெண்டு உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அந்த நாட்டில் நம்ம மாணவர்கள் படிக்க போனவங்க மாட்டிக்கிட்டாங்க குண்டு மழை பெய்து அதுக்குள்ள தப்பிக்க வழி இல்ல அந்த நேரத்தில் உங்களால முடியாட்டி நாங்கள் விமானங்களை அனுப்பி எங்கள் மாணவர்களை காப்பாற்றுவோம் ஆட்சிக்கு வந்து இங்க அமெரிக்காவில் இந்தியர்களை நாடு கடத்துவோன்னு சொல்றாரு ஏன்னா அவங்க விசா முடிஞ்சு போய் தங்கி இருக்காங்க அது தப்பு இல்ல ஏன்னா விசா முடிஞ்சு போய் தங்கி இருந்தா அவங்கள நாடு கடத்தலாம் வெளியில் அனுப்பலாம் இது அந்த நாட்டினுடைய சட்டம் ஆனால் நண்பர்களே அவர்களை தீவிரமான குற்றவாளிகளை போல கையில் ஒரு விலங்கு காலில் ஒரு விலங்கு ரெண்டு கொ நடுவில் சங்கிலி போட்டு இராணுவ விமானத்தில் ஆட்டு மந்தை மாதிரி அடைச்சி இங்கே கொண்டு வந்து இறக்குறாங்க இப்படி இறக்கும்போது இந்த அவமானம் இந்திய குடிமக்களுக்கு இந்திய குடிமக்களுக்கு நடக்கிற அவமானம் இந்திய ஆட்சிக்கு இந்திய ஆட்சிக்கு என்பது இவர்கள் உலகெங்கும் பெருமை பேசுகிற பிரதமர் மோடிக்கு ஆனா இப்படி நீங்க நடத்தினது தப்புன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட துணிந்து பேசாதவர் இந்தியாவினுடைய பிரதமர் அது மட்டுமல்ல அடுத்து ஒரே வாரத்துல அவரை ட்ரம்ப்பை போய் பார்த்து அவர் முன்னால அப்படியே ஒரு விலங்கு போடாத பிரதமர் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு திரும்பி வந்தார் அவர் உட்கார்ந்து இருந்த காட்சியை கை விலங்கு கால் விலங்கு வாய்ப்பூட்டு போட்ட மாதிரி இருக்குதே அப்படின்னு ஆனந்த விகடன் பத்திரிக்கையில ஒரு கார்ட்டூன் போட்டாங்க அவ்வளவுதான் அந்த பத்திரிக்கையே உண்டு இல்லைன்னு ஆக்கப்பட்டு இன்னைக்கு அவங்க வந்து கருத்துரிமை மறுக்கப்பட்டது அப்படின்னு வருத்தப்பட்டு எழுதுகிற அளவுக்கு அந்த நிலைமை போய் முடியுது இப்படி பார்த்தா இன்னைக்கு இந்தியாவில் ஏன் வடமாநில தலைவர்களும் மக்களும் தமிழ்நாட்டின் முதல்வரை நிமிர்ந்து பார்க்கிறார்கள் என்றால் இந்த ஒரு ஒப்பீடு போதும் என்று நினைக்கிறேன் இந்த அடிப்படையில் இனி இதுவரை தமிழ்நாட்டில் அவர் செய்திருக்கிற சாதனைகளை அமைச்சர் மாசு அவர்கள் பட்டியலிட்டார் அரசியல் ரீதியாக இந்தியாவில் இன்றைக்கு ஏன் தமிழ்நாட்டு முதல்வருக்கு இத்தகைய ஒரு பெருமை கூடியிருக்கிறது என்பதை நான் உங்களிடம் சொல்லி இருக்கிறேன் இது வந்து இன்னும் நாம் நிறைய பேச வேண்டிய கருத்துக்கள் இருக்கின்றன அவற்றையெல்லாம் பேசுவதற்கு நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் சிவா அவர்கள் இருக்கிறார் ஆகவே என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்